ஈரானுக்காக இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தப்படும் என பாகிஸ்தான் சொல்லியிருப்பது பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அணுகுண்டு தயாரிப்பில் ஈரான் தீவிரம் காட்டுவதாக கூறி அந்நாட்டின் அணு உலைகள் மீது இஸ்ரேல் வியாழக்கிழமை இரவு தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் நகரங்களை குறிவைத்து ஈரான் ராணுவம் ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் தீவிர தாக்குதல்களை நடத்தி வருகின்றது. இதில் பெருமளவான ஏவுகணைகள் நடுவானில் வழிமறித்து அழிக்கப்பட்டன. எனினும் ஒரு சில ஏவுகணைகள் இஸ்ரேல் மீது விழுந்து வெடித்து சிதறின. இதனால் இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜெருசலம், பாட்யாம் உள்ளிட்ட நகரங்களில் ஏராளமான கட்டடங்கள் உருக்குலைந்தன. இரு நாடுகளுக்கிடையே தொடர்ந்தும் மோதல் நீடித்து வரும் நிலையில் நேற்றிரவு ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். எழுபதிற்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இதனால் இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் உள்ள அமெரிக்க தூதரங்கம் லேசாக சேதமடைந்தது. இதனையடுத்து தூதரங்கம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. இஸ்ரேல், ஈரான் இரு நாடுகளும் தங்கள் தாக்குதல்களை நிறுத்த வேண்டும் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே மோதல் நீடித்து வருகின்றது. இந்த சூழல் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படையின் மூத்த அதிகாரி மற்றும் ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினரான ஜெனரல் மொஹ்சென் ரோசா அதிர்ச்சிகரமான தகவல் ஒன்றை தெரிவித்துள்ளார். ஈரான் தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த ஜெனரல் மொஹ்சென் ரோசா, இஸ்ரேல் எங்கள் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்துவோம் என பாகிஸ்தான் எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துள்ளது என தெரிவித்துள்ளார். இதனால் தற்போது பெரும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அணு ஆயுதங்களை ஒழிப்பதற்கான சர்வதேச பிரச்சார அமைப்பின் தரவின்படி உலகளவில் அணு ஆயுதம் வைத்திருக்கும் நாடுகளில் இஸ்ரேல் மற்றும் பாகிஸ்தான் ஆகியவை அடங்கும். இந்நிலையில் ஈரானிற்காக இஸ்ரேல் மீது பாகிஸ்தான் அணு ஆயுத தாக்குதல் நடத்தும் என ஈரான் ஜெனரல் மொஹ்சென் ரோசா அளித்திருக்கும் பேட்டி பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் பாகிஸ்தான் இதனை உடனடியாக மறுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.